ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரேஷன் கடையில் கொடுத்த துவரம் பருப்பை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய இடங்களில் மழையெல்லாம் வந்து கிளைமேட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி சில்லுன்னு இருக்கும்போது சுட சுட ஒரு டேஸ்டியாக இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் துவரம் பருப்பை சேர்த்துட்டு பருப்பை நல்லா ஊற வச்சுக்கலாம். நான் ரேஷன் கடையில் கொடுத்த துவரம் பருப்பு தான் இப்போ யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடையில் வாங்கின பருப்பாக இருக்கட்டும், இல்லை ரேஷனில் கொடுத்த பருப்பாக இருக்கட்டும், எதுனாலும் யூஸ் பண்ணுங்கள். தண்ணி சேர்த்துட்டு பருப்பை நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான தண்ணி சேர்த்து பருப்பை நல்லா ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே தான் நம்ம வந்து ஊற வைக்கணும். ரொம்ப வந்து ஊறக்கூடாது. 1 மணி நேரம் இல்லை ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்படியே நீங்கள் மறந்து விட்டாலும் 2 மணி நேரம் அதுக்கு மேலே ஊற விட்டுறாதீங்க. நான் 1.5 மணி நேரத்துக்கு பருப்பை ஊற வச்சு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் போட்டு தண்ணி சுத்தமாக ட்ரை ஆகிற அளவுக்கு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டா போதும், நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துடும். 5-10 நிமிஷம் நல்லா தண்ணி ட்ரை ஆகிற அளவுக்கு விட்டதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இந்த துவரம் பருப்பை சேர்த்துட்டு பல்ஸ் மோட்லேயே வந்து கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டா வடை வந்து சாப்பிட நல்லா இருக்காது, மொறுமொறுப்பாகவும் இருக்காது. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லா பருப்பையும் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துட்டு பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாக்கு பதிலாக நீங்கள் மிக்சிலேயே வர மிளகாவையும் ஒரு 4 பல் பூண்டையும் சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பையும் சேர்த்து நீங்கள் அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். காரத்துக்கு அது போலே நீங்கள் பண்ணலாம், இல்லைனா வெறும் பச்சை மிளகாவை சேர்த்தும் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ரொம்ப தண்ணியாக நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கும் போது வடை தட்டி போட முடியாது, எண்ணெய் வந்து ரொம்ப குடிச்சிரும். அதே மாதிரி மாவும் இலக்கமாக இருக்கும், தட்டுறதுக்கு வராது. இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கடைசியாக இது கூட பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணி தட்டில் வச்சுக்கிட்டோம்னா கடாயில் எண்ணெய் நல்லா சூடு இருந்ததும் தட்டி தட்டி எண்ணெயில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்றது போல் வடையை தட்டி போட்டுக்கோங்க. ரொம்ப மொத்தமாக இல்லாமல் கொஞ்சம் மெலிசாக தட்டி போடும்போது நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும், உள்ளேயும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அப்பப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்துட்டே இருந்தோம்னா ஒரே மாதிரி கலர் மாதிரி நல்லா இது போல் சூப்பராக வடை வெந்து வந்துடும். ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கிறேன். இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வரட்டும். இதே போல் மீதி இருக்கிற மாவை நீங்கள் வடையாக தட்டி போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாவை வச்சு நீங்கள் பகோடா மாதிரியும் பண்ணலாம். கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டு அப்படியே உதிர்த்து விட்டுட்டே வாங்க எண்ணெயில். சின்ன சின்னதாக வந்து விழும்பொழுது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். வடை கூட மேலே நமக்கு மொறு மொறுப்பாக கிடைக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். ஆனால் பகோடா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இது போலேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வடை மாதிரியும் கொஞ்சம் செஞ்சுட்டு இது போல் பகோடா மாதிரியும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் பகோடா மட்டும் நீங்கள் செய்யணும் அப்படின்னா வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி போட்டு செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதையும் ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பகோடாவை வச்சு நம்ம அடுத்த வீடியோவில் பகோடா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். கண்டிப்பாக அடுத்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். துவரம் பருப்பு வச்சு நீங்கள் உங்களோட வீட்டில் வடையும் பகோடாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே வடை வந்து ரொம்ப மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. நான் வந்து இன்றைக்கி ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பு வச்சு செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.